ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் kanni ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு ஏழுக்கு ஏழாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம்.
சித்திரை சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் kanni மற்றும் துலாமில் இருக்கக்கூடிய இரு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்குமே பெருவாரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் ஏற்றமானதாக அமைகிறது. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா kanni சித்திரைக்கு ஆறில் ராகு, துலாம் சித்திரைக்கு பதினொன்றில் கேது. இது ரெண்டுமே ஒரு நல்ல யோகமான நிலைப்பாடுங்கிறதுல மாற்றம் இல்லை. ஃபஸ்ட்டு நல்ல பாயிண்ட், வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கீங்களா? பெரிய முன்னேற்றம் இல்லாத சூழல் அப்படியே தங்கு தடைபட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் விட்டொழிங்க. நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உத்தியோகம் சார்ந்து நல்ல மேன்மையும் ஏற்றமும் கிடைக்கிற காலம் இது.
வேலை கிடைக்கும். வேலை இல்லாத நண்பர்கள் தாராளமாக முயற்சி செய்யுங்க. உங்கள் தகுதிக்கும் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கும் ஏற்ற மாதிரியான அமைப்புகளில் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. First point. ரெண்டாவது, ஏற்கனவே உத்தியோகத்தெல்லாம் இருக்கு தம்பி, எனக்கு ப்ரொமோஷன் வர வேண்டியிருக்கு, எனக்கு கீழே இருந்த பிள்ளைங்கள்லாம் என்ன தாண்டி மேலே போயிட்டாங்க, நான் இன்னும் அப்படியே அங்கேயே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம் கிட்டும். அது சம்பள உயர்வாய் இருக்கலாம், அல்லது பதவி உயர்வாய் இருக்கலாம், அல்லது நல்ல பாராட்டுதல்களை பெறக்கூடியது மாதிரியான அப்ரிசியேஷன்ஸ் கிடைக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் இந்த காலகட்டம் இந்த உத்தியோகம் சார்ந்த அடிக்கடி நீங்கள் மகிழ்ச்சி பெறுகிற அளவில் ஒரு மாற்றத்தை தந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் உத்தியோகத்தில் உங்களுக்கு யாரெல்லாம் டிஸ்டர்ப்டாக இருந்தாங்களோ, என்னை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறதுல முதலாளி இவர் தான் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் புழுங்கிக்கிட்டு இருக்கீங்களோ, என்ன வேலையை செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அவங்களெல்லாம் ஒன்று உங்களை விட்டு விலகிடுவாங்க, இல்லை அமைதியாயிருவாங்க. அந்த மாதிரி உத்தியோகத்திலிருந்து வந்த இடர்பாடுகள் விலகக்கூடியது மாதிரியான காலம் இந்த காலம். அதில் நீங்கள் கொஞ்சம் மகிழ்ந்துக்கிடலாம், சரிங்களா? அந்த விதத்தில் இது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விதத்தில் ஏற்றம். கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தக்கூடியது மாதிரியான காலம், பொருளாதார ரீதியாக இருக்கின்ற நெருக்கடிகள் கட்டுப்படுவது மாதிரியான ஒரு காலகட்டம். எது ஒன்றை தொட்டாலும் அப்படியே தடப்பட்டு தடப்பட்டு நின்றுக்கிட்டு இருந்தது, நகர்த்த முடியாமல் இருந்தது, இல்லை யாராவது இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குவோம், அதை வாங்க விடாமல் யாராவது ஒருத்தர் தடுத்துக்கிட்டு இருப்பார். அதையெல்லாம் தாண்டி, தடைகளை எல்லாம் தாண்டி உங்களுடைய செயலில் நீங்கள் வெற்றி பெறுகின்ற, முயற்சியில் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பேங்க் லோனுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா பேங்க் லோன் டக்கு டக்குன்னு கிடச்சி, அளவு முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் பேங்க் லோன் கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்திற்காக யாரேனும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் மன மகிழ்வு பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இந்த லவ் செட் ஆயிருங்க. இந்த யாரெல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அதுவும் குறிப்பாக துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காதல் கைகூடுகின்ற, காதல் மலருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரியான அமைப்புகள் அனைத்திலும் அப்படியே ஒரு நிதானமான ஏற்றம். ஹெல்த்தில் வந்து இப்போ போய் நீங்கள் மருத்துவம் பாருங்கள், நீண்ட நாளாக இருந்து வந்த நோய் தொந்தரவுகள் கூட கண்ட்ரோல் ஆயிருங்க, சரிங்களா? ஏதேனும் ஒரு நெருக்கடி, யாருக்கிட்ட உதவி கேட்கறதுன்னு தெரியல, நட்பு வட்டாரங்கள் மூலயமாக நல்ல உதவிகள் கிட்டக்கூடிய காலம் இந்த காலம்.
தாராளமாக நீங்கள் கேட்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்கிற அமைப்புகளில் வலு வலுப்பார்கள், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்குங்க இந்த இடம் வாங்கி போடுறது, சொத்து வாங்கி போடுறது, இந்த மாதிரியான முயற்சிகளில் ஏதேனும் ஈடுபட போகிறீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் செய்யலாம். உங்களுக்கு அது அனுகூலமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? படிக்கின்ற பிள்ளைகளை பொறுத்த மட்டும் சின்ன சின்னதான சோம்பல் தன்மை இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் கவனித்து படிச்சிங்க அப்படின்னா வந்துடுவீங்க அடிச்சுக்கிட்டு தூக்கிட்டு, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதிலும் நீங்கள் பெரிதாக அப்படி பயப்படணும் இப்படி பயப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓவராலாகவே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்ப சம்பிரதாயங்கள், சடங்குகள், பழக்க வழக்கங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈடுபாடுகள் குறைகிற காலகட்டம். அப்படி குறையும் போது அது தவறாக இருக்குது, பெற்றவர்கள் பெரியவர்கள் சொல்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கிடுங்க, வீம்புக்குன்னு பிடிக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா கலாச்சார மாற்றங்களின் மீது தற்பொழுது உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். என்னையா இது கொண்ட கொள்கைகளில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தற்பொழுது அதிகரிக்கும். பட் பரவாயில்ல, நல்லதாக இருந்தால் எடுத்துக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம், நல்ல குருநாதர்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலம் இது. சரிங்களா? ஓவராலாகவே இது வந்து ஒரு மிக சிறப்பான காலகட்டம். இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சில பிரச்சனைகள் எழும், ஆனால் அவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியது மாதிரியான அதி உன்னதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பு. ஓவராலாகவே சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பெரும்பான்மையான அமைப்புகளில் நற்பலன்கள் தான் மேலோங்கி இருக்கின்றது. ஆக நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.